நீங்கள் ஸ்டாண்டு புதுசாக வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் கேட்டு வாங்குங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வாங்காதீங்க. இது வேஸ்ட்டு, உங்களுக்கு காசும் வேஸ்ட்டு, சீக்கிரமாகவும் போயிடும். அதே மாதிரி இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ப்ரிங் வந்து பேக் சைடில் வரும், இதுக்கு ஸ்ப்ரிங் வந்து ஃப்ரண்ட் சைடில் வரும். இந்த ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா பின்னு மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பின்னு என்ன ஆகும்னா இதில் சப்போர்ட்டிவாக இப்படி நின்றுட்டுருக்கும். இப்படி நின்றுட்டு இருக்கும்போது இன்னும் எவ்வளோ லோடு வச்சாலும் தாங்கும், ஸ்டாண்ட் வந்து வீக்கும் ஆகாது. இது ஒரு சின்ன சப்போர்ட்டாகவும் இருக்கும். ஆனால் இந்த ஸ்டாண்டில் அந்த இது இல்லாததுனால அது இல்லாததுனால என்ன ஆகிடுச்சுன்னா இந்த இடத்துல ஓவர்லோடு அதிகமாகி கொஞ்சம் ஸ்டாண்டு சீக்கிரமாக தேய ஆரம்பிச்சிருச்சு.
இவ்வளோ ஷேக் வர ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ ஷேக் வரக்கூடாது.
ஷேக்கிங் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப தேஞ்சு போக ஆரம்பிச்சிருச்சு. தேஞ்சதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ரிவீட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த ரிவீட் வந்து லூஸும் ஆகிடுச்சு. அதனால் ஸ்டாண்டு வாங்குறதா இருந்தால் நீங்கள் புது ஸ்டாண்டு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கொஞ்சம் குவாலிட்டி கம்மி, வெயிட்டும் கம்மி. ரெண்டாவது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பும் வந்து சின்ன கப்பு, இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கப்பாக கொடுத்துருக்காங்க. இந்த கப்பு பெரிய கப்பு ப்ளஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இவ்வளோ சேஃப்டி கொடுத்துருக்காங்க. இது பர்ஃபெக்டாக இருக்குது. வெயிட்டும் வந்து செம்ம வெயிட்டாக இருக்குது. இவ்வளோ வெயிட்டான பொருள் வாங்கினா தான் நீங்கள் எவ்வளோ லோடு ஏற்றினாலும் வண்டி தாங்கும் தாங்கும், இந்த இடம் டேமேஜும் ஆகாது. இதில் பாருங்கள்.